நம்ம இன்னைக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சினா என்ன, இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல நல்லது செஞ்சிங்கன்னா நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். கெட்டதை செஞ்சிங்கன்னா கெட்டதை செய்யக்கூடிய தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். எப்போவுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரிய பணம் வந்துச்சு, எனக்கு பெரிய லெவலில் செல்வந்தரான, நான் வந்து பெரிய பிரபலமான அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் தான் அதிகமாக இருந்து அவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்குது. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எதையும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது எப்படி, ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இந்த கேது பகவான் இருக்கார். அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்மளுடைய கர்ம வினையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுகளுடைய அமைப்பை வச்சு தான் பார்க்க போகிறோம். இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே வேகமாக இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்க போகிறார். ரொம்ப ஒரு விசேஷமான பெயர்ச்சி மேஷ ராசி அன்பர்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசி அப்படின்னு ஏழரை சனி, நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய பார்த்துக்கிட்டே வரோம். உண்மையிலே மேஷ ராசிக்கு ஏழரை சனி தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனாலுமே இந்த பதினோராம் இடம் சொல்லக்கூடியது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமாக அமைகிறது. அந்த உபஜயஸ்தானம்னா என்ன? நீங்கள் எதெல்லாம் செய்ய போறீங்களோ அதற்கு ஜெயத்தை கொடுக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கும். அங்கே ராகு பயணிக்கும் பொழுது நிறைய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வெற்றின்னு சொல்லும்போது அந்த பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்க போகிறார். அந்த பதினோராம் இடம் சொல்லக்கூடியது அனைத்து வகையான சந்தோஷம், பெரிய அளவில் வெற்றி, லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னா, நம்ம உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்கா, அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி பணம் வருதா, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எனக்கு வந்து வெற்றிகள் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க எல்லாருமே. அது முக்கியமாக மேஷராசிக்காரங்க அதிகமாக பார்க்கக்கூடியவர்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே கேதுவுடைய நட்சத்திரமே அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதே போல் கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது. பரணின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வேலை சம்பந்தமான விஷயத்தில் நான் ஒரு பெரிய லெவலில் வரணும், நான் பெரிய அச்சீவ் பண்ணணும். அந்த அச்சீவ்மெண்ட் எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னா, என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக பண்ணுறேன், என்னுடைய மக்களை காப்பாற்றுறதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கடந்த காலகட்டத்தில் இழந்து ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கீங்க. ஐயோ நம்ம வாழ்க்கையில் தோற்று போயிடுவோமோ, நம்ம இவ்வளோ தூரம் வேகமாக செயல்பட்டு வந்தோம், வாழ்க்கையில் ரொம்ப பல வெற்றிகள் அடைஞ்சோம், இப்போ கடைசி காலகட்டத்தில் வந்து நம்ம இப்படி வந்து நிற்கிறோமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு, வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புகளை நல்ல மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் பதவி உயர்வு, பதினோராம் இடம் சொல்லக்கூடியது என்னென்னா பதவியும் கிடைக்கும், அதே நேரத்தில் அதுக்கான வெகுமானமும் கிடைக்கும். அதை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் இந்த பதினோராம் இடத்துல ராகு பயணிக்கும் போது என்ன ஆகும்னா, ராகு அப்படின்னாவே வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறது, வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணுறது, இந்த லாஜிஸ்டிக்ஸு, எக்ஸ்போர்ட்ஸு, இம்போர்ட் சம்பந்தமான துறையில் பெரிய லெவலில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நிறைய பார்த்தீங்கன்னா அந்த மேஷராசியில் வரக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. பரணி நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டில் இருந்துமே நிறைய தொந்தரவுகளை சந்திச்சிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, ஒரு பேர் புகழை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த ராகுகேது பயிற்சி இருக்கும் போது. அதே போல் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, ஏன்னா முக்கியமாக லாபம் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு யார் வேணும் அப்படின்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தான் வேணும். ஏன்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் வந்தால் என்ன ஆகும், அங்கே வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் நிறைய அந்த சம்பளம் அதிகமாக போகும். அப்போ அந்த லாபத்தை குறிக்கக்கூடிய இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கும்போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டீங்கன்னா போதும். இந்த ஏழரை சனியில் அந்த குழப்பங்கள் எப்பவுமே இருக்கும். அப்போ எதை செய்யக்கூடாதுன்னு நினச்சிட்டு நீங்கள் விட்டுட்டு எதை செய்யலாம், நம்மளுக்கு என்ன ப்ராஸ்பெக்ட் இருக்குது, நம்மளால் எதை செய்ய முடியும் அப்படின்னு நினச்சி செஞ்சீங்க அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் தோல்விக்கு காரணமே உங்களுடைய தவறான சிந்தனைகள் தான். அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் சில தவறான சிந்தனைகள் வரும், தவறான நட்புகள் வரும், அதனால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதே போல் இந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா, இந்த தேவையில்லாத நட்புகளை தவிர்த்து நல்ல நட்புகளை ஏற்படுத்தி பெரிய லெவலில் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன ஆகும், நிறைய இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும், ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ராகு பயிற்சி இந்த பதினோராம் இடத்துல இருக்கனால திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் எப்போவுமே சந்திக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம்.
அதே போல் அடுத்ததாக பரணி நட்சத்திரம். அவங்களுக்கு திருமணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும், இல்லை தேவையில்லாமல் நிறைய யோசித்து திருமணம் செய்யாமல் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் திருமணத்தில் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த பதினோராம் இடத்துல ராகு வரும்போது நான் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, டைவர்ஸாக இருக்குது, டைவர்ஸ் கிளியர் ஆகிடும், ஒன்று கிடச்சிரும், இல்லை சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி டைவர்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா வேறு ஒரு திருமணமும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதே போல் இந்த ஐந்தாம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, முக்கியமாக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபருக்கு இந்த ஐந்தில் கேது வரும்போது மருத்துவம் மூலமாக குழந்தை பேர் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இயற்கையாக வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, குழந்தை இல்லை, லேட் ஆகிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க. சார் நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம், ஆனால் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதே போல் இந்த ஐந்தாம் இடத்துல கூடிய கேது என்ன ஆகும்னா, ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது பூர்வீக சொத்துக்கள். அந்த பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ஐந்தில் கூடிய கேது கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய சண்டைகள் கூட வரலாம். ஆனால் அந்த சண்டைகளுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு தீர்வு வரும். யாருக்கு இந்த சொத்தை கொடுக்கறது, அண்ணனுக்கா, தம்பிக்கா, அக்காக்கா, எவ்வளோ பிரிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்கள் குடும்பத்தில் ஏற்படும். அப்போ அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பூர்வீகத்தில் வீடு கட்டலாமா, இல்லை பூர்வீக சொத்தை விற்றுட்டு வேற எங்கேயா இடம் வாங்கலாமா அப்படின்ற ஒரு சிந்தனைகள்லாம் வரக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த கேதுவுடைய பயிற்சி இருக்க போது, முக்கியமாக நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டாமல் போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் இந்த பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறது இன்னும் பெரிய விசேஷம் என்னென்னா பிரம்மாண்டம் அப்படின்னு சொன்னோம். அப்போ நிறைய பேருக்கு வெளியூர் போய் படிக்கிறதுக்கு, வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுப்பாரு. மெடிக்கல், சாஃப்ட்வேர், கெமிக்கல், அந்த அட்வொகேட் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு, அரசாங்கத்தில் உயர் பதவி, உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசாங்க வேலையை முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ராகு பகவான் பெரிய ஒரு எழுச்சியை கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதற்கான வித்துக்களை, அதற்கான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மேஷ ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது.